ராத்திரி டைம் ஏழு தாண்டுச்சு. நிலத்து பக்கத்துல பிரசாத் உட்காந்துட்டு லாந்தர் விளக்க வச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு அந்த கொட்டகையில இருந்து வெளிய வந்து நிலத்தை சுத்தி பார்த்தாரு. யாரும் இல்லங்கறத உறுதிப்படுத்தினாரு.
இந்த சாரதா என்ன இன்னும் எனக்கு சாப்பாடு கொண்டு வரல? டிவில சீரியல் பாத்துக்கிட்டு என்ன மறந்துட்டாளோ?
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவரோட போன் அடிச்சுது.
ஆ, சொல்லுமா மருமகளே.
மண் வீட்ல குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க Anamika வாசல்ல நின்னுக்கிட்டு போன்ல பேசிக்கிட்டு இருந்தா. மாமா, அத்தை சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டாங்களா?
உங்க மாமியார் வீட்ட விட்டு வெளிய வந்தாளா இல்லையா?
அவங்க கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சே மாமா, இன்னும் அவங்க அங்க வரலையா?
இல்லம்மா, உங்க அத்த அண்ணன் நட போட்டுக்கிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும். நீ ஒன்னும் கவலைப்படாத. அவ வந்ததும் நான் உனக்கு ஃபோன் பண்றேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் மாமா, நீங்க கொஞ்சம் போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு பாருங்க. அத்தை அண்ணன் நட நடந்தாலும் ஆன நட நடந்தாலும் இந்நேரத்துக்கு உங்ககிட்ட வந்து சேர்ந்திருக்கணுமே. அத்தை ஏதாவது குட்டையிலயோ இல்ல குளத்துலயோ இல்லனா ஏதாவது கிணத்துலயோ விழுந்து கிடக்க போறாங்க.
அதனால என்னம்மா இப்போ? உன் மாமியாருக்கு தான் நீச்சல் தெரியுமே.
அது இல்ல மாமா, கொஞ்சம் நீங்க போயிட்டு வாங்களேன்.
உங்க அத்தைக்கு ஒன்னும் இல்ல, மெதுவா அவளே வந்து சேருவாம்மா. ஆனா நான் பயிர விட்டு எங்கேயும் வர மாட்டேன். விலைவாசி பயிருக்கு எவ்ளோ ஏறிருக்குன்னு தெரியும் இல்லையா?
அது இல்ல மாமா, அத்தைக்கு நாய்னா பயம். வழியில ஏதாவது நாய் கீய் வந்து பயமுறுத்தி இருந்தா டென்ஷன்ல வழிய மறந்து எங்கேயாவது போயிட போறாங்க மாமா.
எனக்கு உங்க அத்தைன்னா பயம் மருமகளே. நான் அப்படியா ஓடிப் போறேன்? நான் சாரதாவ ஒன்னும் சொல்ல மாட்டேன். அவளும் என்ன ஒன்னும் சொல்ல மாட்டா. ஆனா நாய நம்ப ஏதாவது பண்ணா அது நம்மள தொரத்திக்கிட்டு வரும். உன் மாமியார நினைச்சு நீ ஒன்னும் பயப்படாத. குழந்தைங்களோட ஜாக்கிரதையா இரு. வைக்கறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத் போனை வச்சுட்டாரு. வீட்டுக்கிட்ட Anamika ஒரே டென்ஷனா இருந்தா. வீட்ல இருந்து கிளம்பி அத்தை நடந்து நிலத்துக்கு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஆனா அத்தை வீட்டை விட்டு கிளம்பி போய் ஒரு மணி நேரத்துக்கு ஆச்சே. இப்ப அத்தை எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்க அப்படின்னு Anamika யோசிக்க ஆரம்பிச்சான். அதே நேரத்துல சாரதா ஒரு கையில டிஃபன் பாக்ஸையும் இன்னொரு கையில டார்ச் லைட்டையும் வச்சுக்கிட்டு மண் ரோட்ல திரு திருன்னு முழிச்சிட்டு நின்னுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிர்ல அவங்களையே பார்த்துட்டு ஒரு நாய் இருந்துச்சு. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடேன். ஒரு மணி நேரம் என்ன பார்த்து கொலைச்சுக்கிட்டு இருக்கியே, இது ஒரு நாய்க்கு அழகா அப்படின்னு சாரதா சொல்ல சொல்ல நாய் இன்னும் கத்துச்சு.
ஐயோ வாய மூடு. உனக்கு வேணும்னா நாளையில இருந்து நல்ல ருசியான சிக்கன் குழம்பு வச்சு தரேன். இன்னைக்கு என்ன விட்டு தொலையேன் அப்படின்னு சாரதா அந்த நாய கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நாய் கொலைச்சுக்கிட்டே இருந்தது. நீ மனுஷியா இருந்தேனா என் கவலை கண்ணீர் எல்லாம் உனக்கு புரியும். நீ மனுஷி இல்லையே, நாயி. நான் ஒரு நாயா இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அப்ப நீ கொரைக்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு புரியும். இது என்னடா கருமம்? நீ மனுஷியும் ஆக முடியாது, என்னால நாயும் ஆக முடியாது. இப்ப இதுல இருந்து நான் தப்பிச்சு எங்க ஓடுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நாய் கொரைச்சுக்கிட்டே இருந்தது. சாரதா நாய பார்த்து மனசுக்குள்ளேயே இப்படி நினைச்சாங்க. அட போய் தொலையுது, எங்கேயாவது ஓடி போய் உயிரை காப்பாத்திக்கலான்னு பார்த்தா என் குண்டு சரீரம் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டுது. இன்னைக்கு என்னால நாய்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது கட்டையை எடுத்துக்கிட்டு பிரசாத் அந்த வழியா வந்தாரு. பிரசாத் நாய பார்த்து கட்டையால அடிச்சாரு. அது அங்க இருந்து ஓடி போயிடுச்சு. சாரதா அத பார்த்து ரிலாக்ஸ் ஆனாங்க. சாரதாவை பார்த்து பிரசாத் சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. சாரதா அப்பாவியா முகத்தை வச்சுக்கிட்டு சிரிச்சது போதும் வாங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் சிரிக்கிறத நிறுத்திட்டு அங்கிருந்து சாரதா கூட்டிக்கிட்டு போனாரு. மண் வீட்ல இருந்த மருமக Anamika கவலையோட வாசல்ல நின்னுக்கிட்டு ரோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷன் ரமேஷ் வந்தான்.
என்னாச்சு Anamika?
உங்களுக்காக தாங்க அவ்ளோ நேரமா நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
எனக்காகவா? எதுக்கு?
அத்தை உருளைக்கிழங்கு தோட்டத்துல காவலா இருக்க மாமாவுக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு போய் ஒரு மணி நேரம் ஆச்சு. ஆனா அத்தை என்னவோ மாமா கிட்ட வரவே இல்லங்கறாரு அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் பயப்பட ஆரம்பிச்சான்.
இத இப்பதான் சொல்லுவியா?
அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் பண்ணான். அப்போ பிரசாதும் சாரதாவும் நிலத்துல இருந்த கொட்டகையில உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
டேய் ரமேஷா, உங்க அம்மா என் கூட தான் இருக்கா. நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க பயப்படாம படுத்துக்கோங்க. காலையில நீயும் மருமகளும் வாங்க. நான் வைக்கிறேன்பா. சரிங்கப்பா.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் போனை வச்சுட்டு Anamika கிட்ட சொன்னான்.
Anamika, அம்மா அப்பா கிட்ட போயிட்டாங்களாம். அப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கு கூட சாப்பாடு போடு. காலையிலே நம்ம நிலத்துக்கு போகணும். உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணணும்.
சரிங்க, இப்போதைக்கு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லி கதவை சாத்திக்கிட்டு ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. மறுநாளே உருளைக்கிழங்கு போட்ட நிலத்துல மாமியாரும் மருமகளும் அறுவடை பண்ணாங்க. கூடவே அப்பாவும் புள்ளையும் கூட களைப்பு தெரியாம இருக்க சந்தோஷமா பாடிக்கிட்டே இருட்டுற வரைக்கும் அறுவடை பண்ணி ரெண்டு மூணு மூட்டைய கட்டி வச்சாங்க.
டே தம்பி ரமேஷா, நான் இங்கேயே காவலா இருக்கேன். நீயும் மருமகளும் அம்மாவோட வீட்டுக்கு போய் சாப்பாடு அனுப்புங்க.
ஐயையோ, என்னால முடியாது. நான் வீட்டுக்கு போகல. நானும் இங்க தான் இருக்க போறேன். நீயே ரெண்டு பேருக்கும் தேவையான சாப்பாடு குழம்பு எடுத்துட்டு வாடா.
சரிங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே கொஞ்சம் ஓய்வு எடுத்து உட்காருங்க. Anamika சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நான் அதை கொண்டு வந்து தரேன்.
சரிடா கண்ணா அப்படின்னு சொன்ன உடனேயே ரமேஷும் Anamika வும் வீட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி கூட மணி எட்டு தாண்டி இருந்தது. நிலத்துல இருந்த கொட்டகையில சாரதாவும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க. ஏன்யா, டவுனுக்கு போன புள்ள இன்னும் வீட்டுக்கு வரவே இல்ல. அதனாலதான் மருமக Anamika இன்னும் நமக்கு சாப்பாடு அனுப்பல. நீங்க வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா?
எதுவும் வேண்டாம் சாரதா, எனக்கும் இப்ப பசியாலாம் இல்ல. பசி வரும்போது சுட்ட சோளம் இருக்குது இல்லையா, அத சாப்பிட்டுக்கிறேன். நீ வீட்டுக்கு போ, மருமக தனியா இருக்கா பாரு.
இங்க நீங்களும் தான் தனியா இருக்கீங்க.
தனியா தான் இருக்கேன், அதுக்கு என்ன இப்போ? எனக்கு என்ன பயமா? எனக்கு ஒண்ணும் இல்ல, நீ வீட்டுக்கு போ. மருமக சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு இன்னும் புள்ள வரலையேன்னு கவலையா இருப்பா அவ.
நீங்க கூட வாங்க, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வருவோம்.
நம்ம வீட்டுக்கு போறத யாராவது பாத்துட்டா நம்ம உருளைக்கிழங்கு தோட்டத்துல வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிடுவானுங்க. உருளைக்கிழங்கு விலை எவ்ளோ ஏறி இருக்கு தெரியும்ல?
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது ரமேஷ் அவங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தான். அவங்க கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிட்டான். சாரதா தம்பதி சந்தோஷமா பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பண்டத்தை காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில எல்லாரும் உருளைக்கிழங்கு தோட்டத்துக்கு வந்து உருளைக்கிழங்கை எடுத்து பையில போட்டாங்க. அறுவடை முழுக்க முடிஞ்சுது. மாட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு பிரசாத் வந்தாரு.
அப்பா, Anamika உங்ககிட்ட ஏதோ சொல்லணுமா? எனக்கு தெரியும்டா மருமக என்ன சொல்ல போறான்னு. நேத்து ராத்திரியே உங்க அம்மா என்கிட்ட சொல்லிட்டா. மருமகளுக்கு வந்த யோசனை நல்லா இருக்கு. நான் கூட மருமக செய்யறேன்னு சொன்ன அந்த french fries செய்ய ஒத்துக்கிறேன்பா. Anamika, இந்த விஷயத்த நீ அம்மா கிட்டயும் சொன்னியா?
முதல்ல நான் அத்தை கிட்ட தாங்க சொன்னேன். அத்தைக்கு கூட இந்த பிசினஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. மாமா கிட்ட சொல்லி ஒத்துக்க வைக்கிறேன்னு என்கிட்ட சொன்னாங்க. இப்ப மாமாவும் ஒத்துக்கிட்டாரு.
உன்னோட யோசனை நல்லா இருக்குமா. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பழமொழி இருக்கு. விலை அதிகமா இருக்கும்போதே அதை பயன்படுத்திக்கணும். எல்லாரும் பண்டத்தை விளைவிச்சு லாபம் வரும்போது சந்தோஷப்படுறோம். நஷ்டம் வர்றத நினைச்சு ஏன் கவலைப்படணும்? எப்படியும் நம்ம அறுவடைய நல்லா பண்றோம். மருமகளும் french fries பிசினஸ பண்றேன்னு சொன்னா செய்ய விடுவோமே.
ரொம்ப சந்தோஷம் மாமா. நீங்க இவ்ளோ புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்ல.
இங்க பாரு மருமகளே, நீ இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிறேன்னு புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் நான் என்ன மாமனார்? உன்னோட முன் ஜாக்கிரதை எனக்கு எப்பவும் பிடிக்கும்.
அப்படின்னா மருமக நாளையில இருந்தே french fries செஞ்சு விக்கலாமா?
ஆமா சாரதா, மருமக சொன்ன french fries பிசினஸ் எப்பவுமே லாபத்தை கொடுக்க கூடியது. உருளைக்கிழங்கு விலை இன்னைக்கு அதிகமாகலாம், நாளைக்கு குறையலாம். இதுக்கு எப்பவுமே மவுஸ் இருக்கே, அதுக்கு தனியா ஒரு மூட்டை வச்சிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு பாக்கி மூட்டைகளை எடுத்துட்டு போய் மாட்டு வண்டியில வச்சாங்க பிரசாதும் ரமேஷும். அந்த வண்டிய நிரப்பினதுக்கு அப்புறம்,
சாரதா, நீயும் மருமகளும் வீட்டுக்கு போங்க. நானும் புள்ளையும் மார்க்கெட்டுக்கு போயி இந்த கிழங்கெல்லாம் வித்துட்டு வரோம்.
அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறி போனாங்க. ஒரு ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறமா Anamika டவுன்ல ஒரு நல்ல இடமா பார்த்து french fries பிசினஸ ஆரம்பிச்சான். நாட்கள் செல்ல செல்ல அனாமிகாவோட french fries புது பிசினஸ் நல்ல வருமானத்தை கொடுத்து அவளுக்கு நிறைய லாபத்தையும் கொடுத்துச்சு. இதனால அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். மாமியார் மருமக சாரதா Anamika தள்ளு வண்டி மேல இட்லி பாத்திரங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல சுட சுட இட்லிய வச்சுக்கிட்டு வித்துட்டு வந்தாங்க. தாமோதரன் வண்டி கிட்ட வந்தான். சொல்லுங்கப்பா, எத்தனை பிளேட் இட்லி வேணும்?
ஒரு பிளேட் எவ்ளோமா?
முப்பது ரூபா சார்.
அப்படியா? அப்படின்னா நாலு பிளேட்டு கொடுங்க.
நூத்தி இருபது ரூபா கொடுங்க ஐயா. மருமகளே, நாலு பிளேட் இட்லிய கட்டுமா
இருங்க இருங்க, இன்னும் பேரமே பேசி முடியல.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் குழப்பத்தோட பாத்துக்கிட்டாங்க.
என்னது பேரம்னதும் ரெண்டு பேரும் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
முழிக்காம வேற என்னப்பா பண்ண சொல்றீங்க? இட்லி கடையில நின்னு பேரம் பேசுறீங்களே, உங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாம குழப்பத்தோட பாக்கறோம்.
சரி சொல்லுங்க, நூறு ரூபாவுக்கு நாலு பிளேட் தருவீங்களா?
அதெல்லாம் முடியாது. எங்கள பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பேரம் பேச மாடா விக்கிறோம்.
எனக்கு தெரியும், என் கண்ணு நல்லா தான் தெரியுது. உங்கள பார்த்ததுமே தெரிஞ்சுது நீங்க மாமியார் மருமகன்னு. நீங்க இட்லி விக்கிறது எங்களுக்கு தெரியாதா? அதையெல்லாம் விடுங்க. நூறு ரூபாய்க்கு நாலு பிளேட் தருவீங்களா இல்ல நடைய கட்டவா? அத சொல்லுங்க போதும். கொடுத்தா கொடுங்க, இல்ல நான் பாட்டுக்கு போறேன்.
கொடுக்க முடியாதுப்பா, நீ கிளம்பலாம் அப்படின்னு சொன்னதும் தாமோதரன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். என்ன அத்தை இது, அவனை அனுப்பிச்சிட்டீங்களே, நூத்தி பத்து ரூபான்னு பேசி முடிச்சிருக்கலாம்ல. வாய மூடுறி, நம்ம என்ன காய்கறி வியாபாரமா பண்றோம், இட்லி விக்கிறோம் வா அப்படின்னு சொல்லி வண்டிய தள்ளிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க சாரதா. இட்லி ஐயா இட்லி, சுட சுட இட்லி, ஒரு பிளேட் இட்லி முப்பது ரூபாதான், வாங்கய்யா வாங்க அப்படின்னு வித்துக்கிட்டு போனான். மாமியாரும் மருமகளும் முன்னேறி போயிட்டு இருந்தாங்க. போற வழியில ஐயர் வீடு வந்தது. தன்னோட இட்லி வண்டிய அவர் வீட்டு வாசல்ல நிறுத்தி, போடிமா போய் அவரை கூப்பிடு, கிண்ணத்தை எடுத்துட்டு வர சொல்லு, அதுல இட்லியும் சட்னியும் வச்சு கொடு. சரிங்க அத்த. மருமகளே, அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து நடந்துக்க, நாக்குல மச்சம் இருக்கிற ஆள் அவரு. நாக்குல மச்சம் இருந்தா என்ன அத்த? அவங்க சொல்றது நடக்கும். அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட நம்ம ஜாக்கிரதையா இருக்கணுமா. ஒருவேளை ஆவேசப்பட்டு சபிச்சா நம்ம இட்லி கடைய மூடிட்டு முக்காடு போட்டுட்டு போக வேண்டியதுதான். நான் சாதாரணமாவே பேசுறேன் அத்த. சரி மருமகளே போ அப்படின்னு சாரதா அனாமிகாவை அனுப்புனதும் அவ அவங்க வீட்டுக்கு போனா. காலிங் பெல்ல அமுக்கினா. ஐயர் அத பாத்துட்டு வெளியில வந்து நின்னாரு.
என்னம்மா Anamika, ஏன் ஆத்து வாசல்ல வந்து நின்னுட்டு இருக்காய் இப்படி?
ஐயரே, இட்லி சுட சுட இருக்கு, கிண்ணம் தரீங்களா? நான் தந்துட்டு போறேன்.
நேக்கு வேண்டாம்மா,
ஏன் ஐயரே, வேற எங்கேயாவது வாங்கிக்கிட்டீங்களா?
எங்கேயும் வாங்கறதில்லைம்மா. சுட சுட சுத்தமான மாவுல செஞ்ச சின்ன சின்ன இட்லிகள் வீட்ல இருக்கு. ஆரோக்கியத்த பாக்கணும் இல்லையா குழந்தை?
என்ன சொன்னீங்க ஐயரே? சின்ன சின்ன இட்லியா? அத மாமி வீட்லயே செய்யறாங்களா? அத சாப்பிட்டா வயிறு நிறைஞ்சிருமா? ஆரோக்கியம் கூட நல்லா இருக்குமா?
ஆமா Anamika, என் ஆம்படையா சின்ன சின்ன இட்லிகள ரொம்ப பிரமாதமா செய்வள். நீங்க ரெண்டு பேரும் முப்பது ரூபாவ வாங்கிண்டு நாலு இட்லி இத்துணுண்டு சட்னிய குடுக்கறாள். அத சாப்பிட்டா பாதி வயிறு தான் நிறையறது. அரை வயரோட இருந்தா பின்ன பிராணனோட இருப்பாளோ சொல்லு குழந்தை.
ஐயோ ஐயரே, முப்பது ரூபாய்க்கு ஒரு பிளேட் இட்லிய நாங்க மட்டும் தரல. பெரிய பெரிய ஹோட்டல்காரங்க, சின்ன சின்ன டிஃபன் கடைக்காரங்க, எங்கள மாதிரி ஊரெல்லாம் சுத்தி விக்கிறவங்க இப்படிதானே தராங்க.
இங்க பாரு குழந்தை, உன் இட்லி நேக்கு வேண்டாம். என் ஆம்படையா செய்யற சின்ன சின்ன இட்லியே எனக்கு போரும். அத சாப்பிட்டுட்டு நல்லா வேலை செய்வேன். நீ போம்மா.
சரிங்க ஐயரே அப்படின்னு சொல்லிட்டு Anamika ஐயர் வீட்ல இருந்து தன்னோட இட்லி கடை வண்டிக்கு வந்தா. சாரதா அங்க நின்னுட்டு இருந்தாங்க. என்ன ஆச்சு மருமகளே, ஐயர் என்ன சொன்னாரு? அத்த, ஐயர் சொன்னாரு நம்ம கிட்ட முப்பது ரூபா கொடுத்து நாலு இட்லி வாங்குறது அவருக்கு பத்தலையாம். இட்லி வேணான்னு சொல்லிட்டாரு. அப்படியா? முப்பது ரூபாவுக்கு முப்பது இட்லி கேக்குறாரா என்ன? அது இல்ல அத்த, அந்த மாமி செய்யற சின்ன சின்ன இட்லிங்க ரொம்ப நல்லா இருக்காம். அத சாப்பிட்டாதான் வயிறார இருக்குதாம் அவருக்கு. சரி விடுமா, அவர் வீட்லயே செஞ்சு இட்லி சாப்பிடுறன்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? வா மருமகளே, நம்ம இன்னும் கொஞ்ச தூரம் போய் நம்ம இட்லி எல்லாம் விப்போம். சரிங்க அத்த அப்படின்னு சொல்லி மாமியாரும் மருமகளும் இட்லிய வித்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. அலைஞ்சு திரிஞ்சு ரெண்டு பேரோட கால்களும் கத்தி கத்தி அவங்களோட தொண்டையும் வலிக்க ஆரம்பிச்சுது. ஆனாலும் அன்னைக்கு இட்லி விக்கவே இல்ல. வேற வழி இல்லாம இட்லி வண்டியை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்த ரமேஷும் பிரசாதும் ரெண்டு பேரும் ரொம்ப நிராசையோட வர்றத பார்த்து,
என்னாச்சு சாரதா, ரெண்டு பேரும் எதையோ இழந்த மாதிரி வந்திருக்கீங்களே.
இன்னைக்கு இட்லி வித்து போலங்க.
அதுக்காக இப்படி இருந்தா எப்படிம்மா? இன்னைக்கு இல்லன்னா நாளைக்கு விக்க போகுது.
இன்னைக்கு செஞ்ச இட்லிய நாளைக்கு எப்படிங்க விக்கிறது?
இதோ பார், இதுதான் வேணாங்கிறது. இன்னைக்கு இட்லிய நாளைக்கு விக்க சொல்லலம்மா நான்.
புரியற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா Anamika வோட வீட்டுக்குள்ள போனாங்க. அத்த, எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு. நம்ம கூட சின்ன சின்ன இட்லிய செஞ்சு விக்க போறோமா? ஆமா அத்த, அந்த ஐயரு சொன்ன மாதிரி குறைஞ்ச விலையில நிறைய இட்லிகள் இருக்கும். அத பார்த்ததுமே பாதி வயிறு நிறைஞ்சிரும். சாப்பிட்டதும் மீதி வயிறும் நிறைஞ்சிரும். அப்ப எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. நீ சொல்றது நல்லா தான் இருக்கு. சரி, அந்த சின்ன சின்ன இட்லியை எப்படி செய்யறது? நான் அந்த மாமி வீட்டுக்கு போய் சின்ன சின்ன இட்லிகளை செய்யறது எப்படின்னு கத்துக்கிட்டு வரேன் அத்த. சரி மருமகளே, அந்த அம்மா கிட்ட போய் கத்துக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்மளும் சின்ன சின்ன இட்லிங்களை விப்போம். அப்போ குறைஞ்ச விலையில நிறைய இட்லிய விக்கலாம்ல, இல்லையா?
ஆமா அத்த, உண்மைதான். சரி ஜாக்கிரதமா, அந்த ஐயர் உன்னை பார்த்தா திட்டுவாரு, மாமியையும் அடிப்பாரு. அது நமக்கு நல்லதில்ல. ஐயர் வெளியில போனத பாத்ததுக்கு அப்புறமா நான் மாமி கிட்ட போய் இத கத்துக்கறேன் அத்த அப்படின்னு சொல்லிட்டு Anamika வீட்டு வேலைகளை பார்த்தா. மறுநாள் காலையில Anamika அந்த ஐயர் வீட்டுக்கு போயிருந்தா. வீட்டு வாசல்ல அந்த ஐயரோட செருப்பு இருந்துச்சு. ஐயர் வீட்ல இருக்காரு, இப்ப போய் அந்த மாமிய பாக்கறது நல்ல ஐடியா இல்ல. இந்த ஆள் வெளியில போற வரைக்கும் வெயிட் பண்ணி பாப்போம் அப்படின்னு சொல்லி செவுத்துல ஒளிஞ்சுகிட்டு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தா Anamika. அப்போ ஐயர் வீட்ல,
சுமித்ரா, நான் வெளிய போயிட்டு வரேன்டிமா. கதவ சாத்தின்று. எனக்காக யாரு வந்தாலும் கோயிலுக்கு அனுப்பிடு, சரியா?
ஆ சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே கோயிலுக்கு அனுப்பிவிடுறேன்
ஆ, போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி ஐயர் வீட்ல இருந்து கிளம்பி போனாரு. இதுதான் நல்ல சமயம்னு, அப்பாடா ஐயர் வெளிய கிளம்பிட்டாரு, இப்ப போய் மாமிய பார்த்து அந்த சின்ன சின்ன இட்லி எப்படி செய்யறதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சு Anamika அந்த ஐயர் வீட்டுக்கு போனா. போயி சுமித்ராவ பார்த்தா. ஐயர் இல்லையேம்மா, இப்பதான் கோயிலுக்கு போனார். நான் அவரை பாக்கறதுக்கு வரல மாமி, நான் உங்கள பார்க்க தான் வந்தேன். என்ன பார்க்க வந்தையா? ஆமா மாமி, நான் உங்களுக்காக தான் வந்தேன். என்கிட்ட என்ன வேலைமா இருக்கு? அதான் மாமி, நீங்க வீட்ல சின்ன சின்ன இட்லி எல்லாம் செஞ்சு ஐயருக்கு தரீங்களாமே, அத எனக்கும் சொல்லி தரீங்களா மாமி அப்படின்னு Anamika அவ வந்த விஷயத்த பத்தி சொன்னா. அது ஒன்னும் சிதம்பர ரகசியம் இல்லடிமா அப்படின்னு இந்த குட்டி குட்டி இட்லி எல்லாம் எப்படி தயார் பண்றதுன்னு சொன்னாங்க. அத எல்லாத்தையும் கேட்ட Anamika, ரொம்ப சந்தோஷம் மாமி அப்படின்னு சொல்லி அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு வந்தா. மருமகளே, இந்த சின்ன சின்ன இட்லியை எப்படி செய்யறதுன்னு கத்துக்கிட்டியா? கத்துக்கிட்டேன் அத்த. அப்படின்னா சரி, இந்த சின்ன சின்ன இட்லி வியாபாரத்தை எப்பல இருந்து ஆரம்பிக்கலாமா? நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நாளையில இருந்தே சின்ன சின்ன இட்லிகளை செஞ்சு விக்கலாம். நான் ஒத்துக்கிட்டேம்மா. அப்படின்னா நாளையில இருந்தே நாம சின்ன சின்ன இட்லிகளை செஞ்சு விக்கலாம் அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் முடிவு பண்ணி மறுநாள் காலையில இருந்தே சின்ன சின்ன இட்லிகளை அதே தள்ளுவண்டியில வச்சு விக்க ஆரம்பிச்சாங்க. நிறைய பேரு சந்தோஷமா இவங்க கிட்ட இந்த மினி இட்லிய வாங்கி சாப்பிட வந்தாங்க. எது என்னடிமா, பெரிய பெரிய இட்லிங்களை விட்டுட்டு அதே விலைக்கு குடுக்கற இந்த சின்ன சின்ன இட்லிகளை இவ்ளோ விருப்பப்பட்டு சாப்பிடுறாங்களே, எனக்கு ஒன்னும் புரியல. உனக்கு புரியுதா? எனக்கும் புரியல. ஆனா நமக்கு நிறைய பணம் வருதுல்ல, நம்ம வாழ்க்கையும் இதனால மாறப்போறது அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் நல்லா நடந்துட்டு இருக்க அவங்க மினி இட்லி வியாபாரத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையிலிருந்து மாமியாரும் மருமகளும் பெரிய இட்லி விக்கிறத கைவிட்டுட்டு இந்த மினி இட்லிய அதே விலைக்கு விக்க ஆரம்பிச்சாங்க. வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருந்தது.